தைவான் 2025 உலக ரோபோட் போட்டி 80க்கும் மேற்பட்ட பதக்கங்கள் வென்று தமிழ் பள்ளி மாணவர்கள் சாதனை. சுந்தரராஜு நேரில் வரவேற்பு. வெள்ளத்திற்கு பிந்திய பரிசோதனை கண்காணிப்பு நடவடிக்கை. KL சென்டரல் ஹட் யாய் ரயில் சேவை ரத்து. ஜொகூர் மாநில தமிழ் பள்ளி வளாகம் ஒன்றில் திருவள்ளுவர் உள்ளிட்ட எந்த ஒரு சிலைகளையும் அகற்ற உத்தரவு இல்லை. மாநில கல்வி இலாக்கா விளக்கம். சபா தேர்தல் தோல்விக்கு பிறகு கட்சிக்குள் நம்பிக்கை நெருக்கடி, ஒப்புக்கொண்ட DAP. 24 மணி நேரங்களில் ஈசா விதிமுறை பூர்த்தி. வழக்கு நிலைக்கு திரும்பிய ஏர் ஏசியா சேவை. ஜொகூர் மாநில தமிழ் பள்ளி வளாகம் ஒன்றில் திருவள்ளுவர் உள்ளிட்ட எந்த ஒரு சிலைகளையும் அகற்ற எந்த உத்தரவும் இல்லை என்று மாநில கல்வி இலாக்கா தெளிவுபடுத்தியுள்ளது. அவ்வாறு உத்தரவு இருப்பதாக சமூக ஊடகங்களில் பரவிய தகவல்களை அது திட்டவட்டமாக மறுத்தது. இந்நிலையில் இவ்விவகாரம் தொடர்பில் கல்வி இயக்குனர் விரைவிலேயே சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் கலந்தாலோசனை நடத்த உள்ளார். மாநிலம் முழுவதும் அதிகாரிகள் மத, இன உணர்வுகளை மதித்து நடப்பதோடு பள்ளிகளில் ஒற்றுமை நிலைக்க வேண்டும் எனவும் கல்வி இலாக்கா நினைவூட்டியது. பன்முக மலேசிய சமூகங்களுக்கிடையே ஒற்றுமையை காக்கும் கடப்பாட்டையும் கல்வி இலாக்கா மீண்டும் வலியுறுத்தியது. ஜொகூர் தமிழ் பள்ளியில் திருவள்ளுவர் சிலைகளை அகற்ற மாநில கல்வி இலாக்கா உத்தரவிட்டிருப்பதாக பத்திரிகைகளிலும் செய்திகள் வெளியாகின. அதற்கு சமூகத்தை சேர்ந்த பல தரப்புகளிடம் இருந்து கடும் கண்டனம் வந்த நிலையில்
இப்போ பார்த்தீங்களா, ஜோஹர் மாநிலத்தில் வந்து ஒரு பேஸ் சொல்கிற விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதாவது திருவள்ளுவர் சிலையை வந்து தமிழ் ஸ்கூல்ல இருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சர்க்கிள் வெளியாயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் எல்லாரும் கண்டனத்தை தெரிவிச்சு கொண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்க நேரத்தில் ஏன் தான் இப்போ ஜோஹரில் இருக்க அரசாங்கம் வந்து இந்த ஒரு முடிவு எடுக்கிறாங்க எங்களுக்கே தெரியல. ஏன்னா இந்த நாட்டோட பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவரே வந்து திருக்குறளை பேசி தான் முறை வந்து பார்லிமெண்ட்லேயே போன பட்ஜெட்லேயும் பேசினாரு. அப்படி இருக்க போது நாட்டு தலைவரே இதை வந்து அங்கீகாரம் கொடுக்க போது இந்த ஜோல இருக்க அரசாங்கம் எதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான எண்ணத்துல ரோசிக்கிறாங்களோட தெரிய மாட்டுது. இதை ரோசித்து தமிழர்கள் மத்தியில ஒத்துமை இருக்கு சொல்லி சோதிக்கிறாங்களா, இல்லை இதனால என்ன எவ்வளவு தமிழர்கள் நம்மளா சேர்ந்து இதை போராடுறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்துல அவங்க நினைச்சிருக்காங்களா தெரியல. அப்படி இருக்க கட்டத்துல நாங்கள் மகிமா சார்பாக இதை வந்து கண்டன தெரிவித்துக் கொள்றோம். இது ஒரு தவறான ஒரு முடிவு.
தற்போது மாநில கல்வி இலாக்கா இந்த விளக்கத்தை அளித்துள்ளது.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் MBMB எதிரில் டிசம்பர் 11 முதல் 14 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
சபா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து 8 இடங்களிலும் தோல்வியடைந்த DAP இதனால் கட்சிக்குள் ஒரு பெரும் நம்பிக்கை நெருக்கடி ஏற்பட்டுள்ளதை ஒப்புக்கொண்டுள்ளது. வாக்காளர்களின் தீர்ப்பு DAP மற்றும் பக்கத்தான் ஹரப்பான் மீதுள்ள தெளிவான அதிருப்தியை காட்டுவதாக தேர்தல் படுதோல்விக்கு பிறகான மத்திய செயற்குழு அவசர கூட்டத்திற்கு பிறகு DAP பொதுச் செயலாளர் ஆந்தனி லோக் கூறினார். சபா மக்களின் தீர்ப்பையும் அதன் மூலம் அவர்கள் உணர்த்தவரும் செய்தியையும் புரிந்து கொண்டு அடுத்த 6 மாதங்களில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுடன் இணைந்து சீர்திருத்தங்களை மடானி அரசாங்கம் விரைவுபடுத்தும் என்றும் அவர் உறுதியளித்தார். இதற்கிடையில் சபாவில் GRS தலைமையில் அமைந்துள்ள ஒற்றுமை அரசாங்கத்தில் DAP எந்த பதவிகளையும் ஏற்காது. வாக்காளர்கள் தங்களை நிராகரித்திருப்பதால் மத்திய செயற்குழு அம்முடிவை எடுத்திருப்பதாக ஆந்தனி லோக் கூறினார். இந்த படுதோல்வியின் மூலம் சபாவில் 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு முதன்முறையாக சட்டமன்றத்தில் DAPயின் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயுள்ளது. இது அக்கட்சிக்கு வாக்காளர்கள் மத்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்பும் பெரும் சவாலாக மாறியுள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
மலேசிய தமிழ் பள்ளி மற்றும் தேசிய இடைநிலைப் பள்ளி மாணவர்கள் மீண்டும் உலக அரங்கில் நாட்டின் பெயரை உயர்த்தியுள்ளனர். சிஸ்கோ அகாடமி வழிகாட்டுதலின் கீழ் 24 மாணவர்கள் அண்மையில் தைவானில் நடைபெற்ற WRG 2025 robotic போட்டியில் பங்கேற்றனர். தைவான், ஜப்பான், தென்கொரியா, இந்தியா, சிங்கப்பூர், தாய்லாந்து உள்ளிட்ட 10 நாடுகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்ட இப்போட்டியில் மலேசிய மாணவர்கள் 80க்கும் மேற்பட்ட பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர்.
பதக்கங்களுடன் நாடு திரும்பிய மாணவர்களுக்கு பினாங்கு அனைத்துலக விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினரும் மாநில தமிழ் பள்ளிகளுக்கான சிறப்பு செயற்குழு தலைவருமான டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு அவர்களை எதிர்கொண்டு வரவேற்றார். மாணவர்களை வாழ்த்தியதோடு அவர்களின் பெற்றோர்களுடனும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். ஒவ்வொரு மாணவரும் குறைந்தது ஒரு பதக்கத்தை பெற்றுள்ளனர். இது கடந்தாண்டின் சாதனையை விட மிகப்பெரிய வெற்றியாகும். இந்த வெற்றி தமிழ் மாணவர்களின் திறமையை உலகளவில் நிரூபித்துள்ளது என பெருமிதம் தெரிவித்த சுந்தரராஜு, ஸ்டெம், ரோபோட்டிக்ஸ் மற்றும் தொழில்நுட்பத்தில் மேலும் பல மாணவர்கள் பங்கேற்க வழிவகை செய்யப்படும் என உறுதியளித்தார்.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black 3 in 1 ஊதுபத்தி, அசல் 3 in 1 ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
வெள்ளத்திற்கு பிந்தைய பாதுகாப்பு சோதனைகள், நிலையற்ற பகுதிகளில் சுத்தம் செய்தல் மற்றும் பழுது பார்க்கும் பணிகள் காரணமாக KL சென்ட்ரல் ஹன்யாய் KL சென்ட்ரலை இணைக்கும் MySawasdee ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை மற்றும் டிசம்பர் 12 முதல் 15 வரையிலான ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக KTMB எனப்படும் மலேயன் ரயில்வே பெர்ஹாட் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதாவது ரயில் எண் 1004 KL சென்ட்ரல் முதல் ஹன்யாய் மற்றும் 1005 ஹன்யாய் முதல் KL சென்ட்ரல் வரையிலான ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் எந்தவொரு ரயில் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பு ரயில் தண்டவாளத்தின் பாதுகாப்பின் அளவை தீர்மானிக்க ரயில் உள்கட்டமைப்பு ஆய்வுகள் மற்றும் தொழில்நுட்ப மதிப்பீடுகளை நடத்தி வருவதாக தாய்லாந்து அதிகாரிகள் அறிவித்தனர். பாதிக்கப்பட்ட 837 பயணிகளில் 683 பயணிகள் இன்னும் தங்கள் டிக்கெட்டுகளை ரத்து செய்யவில்லை. ஐரோப்பிய ஒன்றிய வான் போக்குவரத்து பாதுகாப்பு நிறுவனமான ஈசா வெளியிட்ட அவசர விமான தகுதி உத்தரவுக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்ததை அடுத்து ஏர் ஏசியாவின் சேவை முழுமையாக வழக்கு நிலைக்கு திரும்பியுள்ளது.
விமான தயாரிப்பு நிறுவனமான ஏர்பஸ் விடுத்த ஆபரேட்டர்ஸ் டிரான்ஸ்மிஷன் எச்சரிக்கையை தொடர்ந்து ஈசா அந்த உத்தரவை வழங்கியிருந்தது. அளவுக்கு அதிகமான சூரிய கதிர்வீச்சு காரணமாக விமான கட்டுப்பாட்டு மென்பொருள் தரவு செயலிழக்கும் என கண்டறியப்பட்டதால் உலகெங்கும் உள்ள A320 குடும்ப விமானங்கள் அடுத்து பறப்பதற்குள் அவற்றின் மென்பொருள் பழைய பதிப்புக்கே மாற்றப்பட வேண்டும் என ஏர்பஸ் கூறியிருந்தது. அவ்வகையில் ஏர் ஏசியா ஏவியேஷன் குரூப் தேவையான மென்பொருள் மாற்றங்களை தனது A320 ரக விமானங்களில் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. வட்டார அளவில் ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் மூலம் 24 மணி நேரங்களுக்குள் அப்பணிகள் முழுமை பெற்றன. இதன் மூலம் ஏர் ஏசியாவின் அனைத்து விமானங்களும் வழக்கமான செயல்பாடுகளுக்கு திரும்பியுள்ளன. பயணிகளுக்கான பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மையும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அறிக்கை ஒன்றில் அந்த மலிவு கட்டண விமான குழும தலைமை நிர்வாக அதிகாரி போலிங்கம் கூறினார். இந்த ஒருங்கிணைந்த உடனடி பதில் நடவடிக்கையானது ஏர் ஏசியாவை வரையறுக்கும் சுறுசுறுப்பு, பயணிகளுக்கு முன்னுரிமை மற்றும் குழு உணர்வை பிரதிபலிப்பதாக அவர் கூறினார். இந்நிலையில் ஏர் ஏசியாவில் பறக்கும் பயணிகள் தங்களது ஆக அண்மைய பயண விவரங்களை ஏர் ஏசியா மூவ் செயலி அல்லது திரையில் காணும் அகப்பக்கத்தில் சரிபார்க்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள்.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் 4 முதல் 7 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.